எம்பிபிஎஸ் டாக்டர் கனவுல இருக்கும் மாணவர்களுக்கு நீட் வரப்பிரசாதமா இருக்கு. இது புரியாம சில வெத்து வேட்டு அரசியல்வாதிங்க நீட் கூடவே கூடாதுன்னு சொல்லி கழுவி கழுவி ஊத்திட்டு வராங்க. இவங்க முகத்துல கரிய பூசுற விதமா ஏழை எளிய மாணவிங்க இப்போ நீட் தேர்வை நீட்டா எழுதி சூப்பரா மார்க் எடுத்து சாதிச்சுட்டு வராங்க. இவங்கள பார்த்து அரசியல்வாதிங்களுக்கு பொறுக்க முடியல. அந்த வரிசையில salem மாவட்டம் தம்மம்பட்டி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி மாணவி சந்தியா நீட் தேர்வு எழுதி 413 மார்க் எடுத்து பாஸ் பண்ணி இருக்காங்க. அவங்களுக்கு 7.5% இட ஒதுக்கீட்டுல திருவள்ளுவர் இந்திரா மெடிக்கல் காலேஜில் சீட்டு கிடைச்சிருக்கு. சந்தியாவுக்கு ஊர் மக்கள் சார்பா தம்மம்பட்டி சிவன் கோயில் மண்டபத்துல வச்சு பாராட்டு விழா தடபுடலா நடந்திருக்கு. சந்தியாவை பாராட்டி கேக் வெட்டி பொன்னாடை போத்தி கேடயம் வழங்கி 5000 ரூபாய் ரொக்க பரிசும் கிராம மக்கள் கொடுத்திருக்காங்க.
சேவை அப்படிங்கிறது வந்து இப்ப இலவசத்தை பண்ற சேவை இல்லை. வர்ற நோயாளிகளுக்கு கனிவா நீங்க பேசினாவே போதும், அதுவே ஒரு பெரிய சேவை. அந்த சேவையை வந்து உங்கள்கிட்ட நாங்க எதிர்பார்க்கிறோம். ஏன்னா இந்த இறைவன் சன்னிதானத்தை வச்சு சொல்றோம், உங்களுக்கு அந்த இதை எல்லாத்தையுமே இறைவன் கொடுப்பாரு. நம்ம சிவன் சாதாரணவர்கள் உங்களுக்கு நல்ல இதை கொடுப்பாரு. நல்லபடியா செஞ்சு உங்க அப்பா அம்மா பேரை அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டாந்து இதை படிக்க வச்சிருக்காங்க. அவங்களோட இதுக்கு எம்பிபிஎஸ் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய நினைச்சு பார்க்க முடியாததுதான். அதெல்லாம் அவங்க முன்னோர்கள் ஏதோ புண்ணியம் பண்ணி இருக்காங்க, ரொம்ப கொடுத்து வச்சிருக்காங்க. அவங்க பேரையும் ஊர் பேரையும் காப்பாத்திக்கிட்டு இந்த நல்ல வேலைகளை கேட்டுக்கிட்டு மேலும் மேலும் படிச்சு நான் எம்டி படிச்சு நல்ல நல்ல நிலைக்கு வரணும்னு கேட்டுட்டு இப்போ இந்த கேக் வெட்டி.